Arupadai Arumugam vel சிறப்புகள். முருகர் சரவண பொய்கை தாமரை மலரில் பிறந்ததை குறிக்கிறது. ஞானப்பழத்திற்கு கோபம் கொண்டு மலையேறி நின்ற தலம். மாம்பழமும் மலையும் இலையும் பழனியை குறிக்கிறது. தந்தைக்கு ஓம் எனும் மந்திரத்தின் பொருள் விளக்கம் கூறிய தலம். பட்டையும் ஓமும் ஒன்றாக பிணைந்து இம் தந்தை சிவலிங்கமாக தோற்றமளிக்கும் சுவாமி மலையை குறிக்கிறது. மூன்று அசுரனை அளித்த தலம். மூன்று சேவல்களும் திருச்செந்தூரை குறிக்கிறது. குறுநகை தெய்வானை திருக்கல்யாண தலம். வலது மயில் தெய்வானை திருப்பரங்குன்றம் குறிக்கிறது. தமிழ் குரத்தி வள்ளியை மணந்த தலம். இடது மயில் வள்ளி திருமணம் திருத்தணியை குறிக்கிறது. முருகர் வள்ளி தெய்வானை மூவரும் ஒன்றாக காட்சியளிக்கும் தலம். நடுவிதை நாத்து மயில் இரு விளைச்சல் நெற்கதிர் பாவை மயில்களுடன் இணைந்து செழிந்து காட்சியளிக்கும் பழமுதிர்ச்சோலையை குறிக்கிறது. ஆகிய ஆறு படைகளும் குருவாய் வந்து அருளிடும் ஆறுமுகவேல். யாம் நேரடி உற்பத்தியாளர். தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது சதவீத Hallmark வெள்ளியால் மட்டுமே தயாரிக்கப்படுகிறது. நூறு சதவீத வெளிப்படை வியாபாரம். வாழ்நாள் உத்தரவாதம். நேரடி பக்தர்கள் பயன்பெறலாம். Gowri Lakshmi silver works.